தினந்தோறும் ஏதாவது ஒரு மாவட்ட குழு அலுவலகத்திற்கு, ஒன்றிய குழு அலுவலகத்திற்கு இந்த காதல் ஜோடிகளிடமிருந்து அழைப்பு வராத நாளே கிடையாது. என்றைக்கு நாங்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டோமோ அன்றையிலிருந்து தமிழ்நாட்டில் எல்லா மாவட்ட குழு அல்லது இடைக்கமிட்டியினுடைய செயலாளர்களுக்கு அல்லது எந்த தொலைபேசி எண் கிடைக்கிறதோ அந்த தொலைபேசிக்கு தினந்தோறும் அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை நம்பலாம், நம்பி செல்லலாம் என்கிற ஒரு உணர்வை தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில், இளம் பெண்கள் மத்தியில் இதன் மூலமாக நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆகவே நான் சாதி வெறியர்களை அல்லது தமிழ்நாட்டு மக்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, சாதி சண்டைகள் வேண்டாம், சமய சண்டைகள் வேண்டாம். நம்முடைய குழந்தைகள் விரும்புகிறார்கள் என்று சொன்னால் சரி அப்படின்ற ரெண்டே ரெண்டு எழுத்து தாங்க. சரி அப்படின்னு ரெண்டே ரெண்டு எழுத்து சொல்லிட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த சரின்னு சொல்றதுக்கு பதிலா சாதின்னு சொல்லிட்டு தெரியறான், அதான் பிரச்சனை. ரெண்டுக்கு ரெண்டுமே ரெண்டு எழுத்து தான். சரி, சரிப்பா ரெண்டு பேரும் விரும்பிட்டீங்களா, சரி அப்படின்னா முடிஞ்சு போச்சு. நாங்கள் எல்லாம் எங்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் அப்படித்தான். அருமை தோழர் பிருந்தா காரத் காதல் திருமணம் செய்து கொண்டவர், நான் காதல் திருமணம் செய்து கொண்டவன் தான். அருமை தோழர் என் சங்கரையா, அருமை தோழர் ஆர் உமாநாத், அருமை தோழர் பி ராமமூர்த்தி, இப்படி பெரிய பட்டியல் போட்டால் நான் விடிய விடிய இந்த தலைவர்களுடைய காதல் கதைகளை சொல்ல முடியும். நாங்கள் ஒன்றும் இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டு பேசவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றிய காலத்திலிருந்து காலம் காலமாக இந்த வேலையைத்தான் எங்கள் தலைவர்கள் செய்திருக்கிறார்கள். நாங்கள் அதைத்தான் இன்றைக்கு வழிமொழிந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் செய்யாம உங்க வீட்டு புள்ளனா கட்டி கொடுத்துருவியா? ஏய், நாங்களே அப்படித்தான்டா. அது என்ன உங்க வீட்டு புள்ளனா கட்டி கொடுத்துருவியா? நாங்களே அப்படித்தான். நாங்களே அப்படின்னா எங்க உள்ள எங்க வீட்டு புள்ள எப்படி இருக்கும்? எங்க வீட்டு பிள்ளைகளுக்கும் அப்படித்தான் நாங்கள் செய்து வைப்போம். எங்கள் அலுவலகத்தை நாடி வரக்கூடிய குழந்தைகளையும் எங்களுடைய பிள்ளைகளாக பார்த்துத்தான் நாங்கள் பார்த்து பார்த்து அவர்களை பாதுகாக்கிறோம், திருமணத்தை செய்து வைக்கிறோம். உங்களால முடிஞ்சா நீங்களே செய்யுங்க. நாங்க அதான் சொல்றோம், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதை அறிவித்ததனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இத்தகைய முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. யார் வேண்டுமானாலும் இந்த முன்முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால், இத்தகைய அணிமுறையை நீங்கள் கை கொண்டால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருகரம் கூப்பி வரவேற்க தயாராக இருக்கிறார். நீங்கள் முன்வாருங்கள். சாதியற்ற ஒரு சமூகத்தை நாம் தமிழகத்தில் உருவாக்குவோம். சாதியற்ற சமூக இந்திய அரசியல் சாசனம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அனைவருக்கும் சமமான வாய்ப்பு என்பதுதான் இந்திய அரசியல் சாசனம். இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு பல அடிப்படையான உரிமைகளை வழங்கியிருக்கிறது. பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, போராடுகிற உரிமை, கூட்டம் கூடுகிற உரிமை, வாக்களிக்கிற உரிமை, இப்படி பல அடிப்படையான உரிமைகளை இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. இந்த உரிமைகள் ஏதாவது வேண்டாம் என்று யாராவது சொல்வார்களா? இப்போது நான் பட்டியலிட்ட இந்த உரிமைகள் வேண்டாம், அப்படி என்று யாராவது சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா? இதை போலவே வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய இணையரை தேர்வு செய்வதற்கான உரிமையையும் இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிறது. ஜனநாயக உரிமைகள் இருக்க வேண்டும், பேச்சு உரிமை இருக்க வேண்டும், எழுத்துரிமை இருக்க வேண்டும், போராடுகிற உரிமை இருக்க வேண்டும். ஆனால் இணையரை தேர்வு செய்கிற அந்த உரிமை மட்டும் கூடாது என்று சொன்னால் எப்படி ஏற்க முடியும்? சட்டம் என்ன சொல்லியிருக்கிறதோ அதைத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடைமுறைப்படுத்துவதற்கு, அந்த சட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள் என்று ஆட்சியாளர்களை பார்த்து கோருவதற்கு கோருகிற காரியத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சட்டத்துக்கு அப்பாற்பட்டு நாங்கள் எதையும் செய்யவில்லை. சட்டம் இணையரை தேர்வு செய்வதற்கான உரிமையை சட்டம் வழங்கி இருக்கிறது. அதை தடுப்பதற்கு பெற்றோர்களுக்கே கூட உரிமை கிடையாது. என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் பெற்றோம், வளர்த்தோம், கஷ்டப்பட்டு கல்வி படிக்க வைத்தோம், எங்களுக்கு அவர்களுக்கு திருமணம், யாரை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்கிற உரிமை எங்களுக்கு கிடையாதா என்று பெற்றோர்கள் வாதம் செய்கிறார்கள். சட்டம் சொல்கிறது உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது என்று. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லவில்லை, சட்டம் சொல்கிறது உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது என்று. சரி, இப்படியெல்லாம் பெற்றோம், வளர்த்தோம், கல்வி கற்க வைத்தோம், வேலை வாங்கி கொடுத்தோம் என்று சொல்லிவிட்டு வேறு சாதியை சார்ந்தவரை தன்னுடைய பெண் காதலிக்கிறாள், வேறு சாதியை சாதியை சார்ந்த பெண்ணை தன்னுடைய மகன் காதலிக்கிறான் என்று சொன்னால் தோழர் சம்பத் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல கொலை செய்கிறீர்கள். யாரை கொலை செய்கிறீர்கள்? பெற்ற பிள்ளையை. முடிந்தால் அவர்களே கொல்லுகிறார்கள். ஒருவேளை அவர்களால் கொல்ல முடியவில்லை என்று சொன்னால் கூலிப்படைகளை வைத்துக் கொள்கிறார்கள். கூலிப்படையை வைப்பதில் வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை என்று சொன்னால் உற்றார் உறவினர்களை வைத்துக் கொள்கிறார்கள். நான் சொன்ன இந்த எல்லா கொலைகளுக்கும் என்னிடம் உதாரணம் இருக்கிறது. ஊரே சேர்ந்து கொள்கிறது, இரண்டு சாதியும் சேர்ந்து கொள்கிறது. ஏனால் சாதி கட்டுமானத்தை மீறிவிட்டார்கள் என்று சொல்லி இரண்டு சாதியை சார்ந்தவர்களும் கூடி கொலை செய்கிறார்கள். கொலை செய்வது குற்றம் என்று தெரிந்தேதான் அந்த கொலையை அவர்கள் செய்கிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் சமூகத்துக்கு தெரிவிக்கிற செய்தி என்ன? எக்காரணம் கொண்டும் பிள்ளையை இழந்தாலும் மகளை இழந்தாலும் மகனை இழந்தாலும் சாதியை மட்டும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், சாதியை இழக்க மாட்டேன் என்பதைத்தான் இதன் மூலமாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்ப எல்லாவற்றையும் விட மேலானது சாதி என்று அவர்கள் கருதுகிற காரணத்தினாலே தான் இத்தகைய கொலை செய்வது கொலை செய்வது என்கிற மிக கடுமையான ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் மேற்கொள்கிறார்கள்.